ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா முப்பத்தெட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜா மிகவும் வியாதிப்பட்டு வேதனைப்பட்டு இருக்கிற சமயத்தில் தீர்க்கதரிசியின் மூலமாக உன்னுடைய வியாதியிலேயே மரித்து போவாய், பிழைக்க மாட்டாய் என்று சொல்லி ஆண்டவர் அந்த தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லிய பின்பு ராஜா ஆண்டவருக்கு முன்பாக கதறி அழுது, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைவு கூர்ந்து எனக்கு ஆயுசு நாட்களை கூட்டித்தாரும், எனக்கு ஜீவனை கொடுங்க, என்னை குணமாக்கும் என்று அழுது ஆண்டவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் எந்த தீர்க்கதரிசியின் மூலமாக நீ மரித்து போவாய் என்று சொல்லி அனுப்பினாரோ அதே தீர்க்கதரிசி அந்த ராஜாவின் அரண்மனையை தாண்டி வருவதற்கு முன்பதாகவே எசேக்கியா ராஜாவிடத்தில் போய் சொல், நீ மரிக்க மாட்டாய், நீ பிழைத்து கொள்ளுவாய், இன்னும் பதினைந்து வருஷங்கள் நீ உயிரோடு வாழ்வாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொல்லி அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தும்படியாக சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி இந்த நாளிலேயும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் எசேக்கியா ராஜாவைப் போல முடிந்து போன சூழ்நிலையிலே, எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதான உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன்னை குணமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை நிமித்தமாக ஒவ்வொரு வாழ்க்கையிலே ஏற்பட்டதான இழப்புகள், கஷ்டங்கள், கவலைகள், பாரங்கள், வேதனைகள் நிமித்தமாக வெளியிலே கண்ணீர் விட முடியாமல் மனதிற்குள்ளே வைத்து அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி இந்த நாளை உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை ஆண்டவர் உங்களுக்கு அருளி செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் மன விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவரிடத்தில் உங்கள் விண்ணப்பத்தை சொல்லுங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்தில் ஏறிடுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். உங்களுடைய எல்லா விதமான இயக்கங்கள், எல்லா விதமான நோக்கங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய அழுகையை, கண்ணீரை களிப்பாக மாற்றுகிற தேவன் உங்களோடு இருக்கிறார். பயப்படாதே, எங்கள் கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இன்றைக்கு ஆண்டவர் எனக்கு என்னுடைய ஜெபத்தை கேட்டார், என் கண்ணீரை கண்டார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களோடு கூட பெரிய காரியம் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளையும் நீர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக நாட்களாக செய்ததான விண்ணப்பத்திற்கு எங்கள் கண்ணீருக்கு நீர் இன்றைக்கு ஒரு பதிலை தந்து நாமத்தை மகிமைப்படுத்த போகிற தெய்வுக்காக நன்றி செலுத்துகிறோம். எசேக்கியாவினுடைய ஜெபத்திற்கு பதிலை கொடுத்த தேவன் இப்பொழுதே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வீராக. கண்ணீரை களிப்பாக மாற்றுவீராக. விண்ணப்பத்துக்கு பதிலை கொடுப்பீராக.
இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கொடுத்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.